சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுங்கிறது காமனான ஒரு விஷயந்தான். அதுவும் இந்த வருஷம் என்ன படம் வருது அப்படிங்கிறதுலே எல்லாரும் மிகப்பெரிய ஆர்வத்தில் இருப்பாங்க. அதாவது என்ன பிரம்மாண்டமான திரைப்படங்கள் வருது, என்ன மாதிரியான திரைப்படங்கள்லாம் வந்து முக்கியமான ஸ்டார்ஸுக்கு வருது, சரி என்ன மாதிரியான திரைப்படங்கள் வந்து ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒரு ஏஐ டெக்னாலஜி அது இருக்குது இது இருக்குது புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வருது, இப்படிலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போது ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் இல்லை, அந்த படத்துடைய குழுவினர்களில் அந்த படத்துடைய டைரக்டர், அந்த படத்துடைய ஆக்டர், அவங்களுக்கு மெயினாக ஆக்டர் அண்ட் டைரக்டர், இவங்களுக்கு அந்த முந்தைய படங்கள் எப்படி ஓடுச்சு, ஒரு டைரக்டருக்கு முந்தைய படம் எப்படி ஓடுச்சு, அப்போ இந்த படம் எப்படி இருக்கும், ஸோ அந்த ஒரு கற்பனை வந்து எப்பவுமே உண்டு. ஏன்னா அதை வச்சு தான் இந்த படத்துடைய சக்ஸஸை முடிவு பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை ஒருத்தர் சொன்னார். அதாவது என்னென்னா, the previous film decides the fate of the current film அப்படின்னு சொல்லி, அதோடைய சக்ஸஸ், அந்த previous film success decide the fate of the current film. So அந்த கரண்ட் ஃபிலிம் அப்போ தான் ஒரு எதிர்பார்ப்பை கூட்டம், சரி என்ன பண்ணலாங்கிறத யோசிப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்போ இந்த ப்ரீவியஸ் ஃபிலிம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நாலு படங்கள், மற்ற படங்கள்லாம் தெரியல, ஒரு நாலு படங்கள் வந்து எல்லாரும் ஆவலோட எதிர்பார்க்குறாங்க. ஆனால் என்னென்னா நாலும் பெரிய பெரிய ஹீரோஸ் படம், நாலுமே ஒரு first half of the twenty சிக்ஸ்லேயே வந்துடும் போல இருக்கு. அப்போ second half of the twenty சிக்ஸில் நம்ம எல்லாரும் ஓடிடியில் உட்காந்து படம் பார்க்குறதான்னு தெரில. ஏன்னா ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி thalapathyvijay நடிப்பில் jananayagan, எஸ் ஹெச் வினோத் அவருடைய டைரக்ஷனு. ஹெச் வினோதோடைய டைரக்ஷன்னு ஆல்ரெடி ஒரு அஜித் சார் படம் பண்ணியிருக்காரு, இதுக்கு முன்னாடி படம், அந்த படம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ இந்த படம் அப்படிங்கிறப்போ எல்லாரும் வந்து ஒரு எதிர்பார்ப்பு, ஓகே இது என்ன மாதிரி இருக்க போகுது, ஹெச் வினோத் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு, இப்போ நம்ம தளபதி விஜய்க்கு பண்ணார். தளபதி விஜயுடைய முந்தைய படம் என்ன, வெங்கட் பிரபு டைரக்ஷனில் கோட். இந்த கோட் படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் ரீச் ஆச்சு. காரணம் அந்த young age de ageing of Vijay எல்லாம் பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஜென்சி கிட்ஸுக்கு பயங்கர ஒரு அட்ராக்ஷன் கோட்டு. அந்த கோட்டில் உள்ள பாடல்களாக இருக்கட்டும், இல்லை கோட்டுங்கிறது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் உங்களுக்கு தெரியும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் வந்து லாஸ்ட்டாக அந்த பொண்ணு கழுத்தில் வந்து கத்தி வைக்கும்போது அந்த அந்த பையன் விஜய் அவர் வந்து அந்த கத்தி வைக்கும்போது இந்த பக்கம் அந்த அப்பா விஜய் வந்து ஒரு கேள்வி கேட்பார், உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுவார். ஆனால் அந்த பக்கம் அதாவது தலை அப்படிங்கிற அந்த இதை காமன் எலிமெண்ட்டாக வச்சுருப்பார். ஏன்னா அங்கே தோனி மேட்ச் நடக்குது, தோனியும் தலைன்னுவோம், அஜித் சாரையும் தலைன்னுவோம். ஆனால் எந்த தலை அப்படிங்கிறத கரெக்டாக என்னென்னா பேக்ரவுண்ட் மியூசிக்கில் பிச்சிருப்பாங்க. அந்த மங்காத்தா மாதிரி அந்த background done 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 அப்படின்னு சொல்லிட்டு அது போட்டோன்னே பயங்கர கிளாப்ஸ் அந்த சீனுக்கு. அந்த சீன் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் அது. அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் கெஸ்ட்ரோலாக வர்ற அந்த காட்சி, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன். ஸோ இந்த மாதிரி இந்த கோட் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள், ஃபைட்டு, அதுக்காக போயிட்டு வெளிநாடுகளில் ஷூட் பண்ணது, அந்த நடந்த நாலு பேர், அதாவது பிரபுதேவா சார், பிரசாந்த், இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நடித்தது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது இந்த படத்தில். ஸோ அது எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அண்ட் அதே சமயத்தில் இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ thalapathyvijayக்கு jananayagan எப்படி இருக்க போகுது? ஏன்னா வருஷா வருஷம் படம் பண்ணிட்டு இருந்த thalapathyvijay கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோட் ரிலீஸ் ஆகுது, இருபத்தஞ்சில் ஒரு படமும் வரல, இருபத்தி ஆறு ஜனவரியிலேயே jananayagan வருது. jananayaganுக்கான டிலே என்ன, ஏன் ஒரு வருஷம் கேப்பு, ஒரு வருஷம் படம் நடிக்கல அப்படின்னா, இல்லை இல்லை இதான் என்னுடைய லாஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன தளபதி என்ன சொல்றீங்க, லாஸ்ட் ஃபிலிம்னா நான் கட்சியை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. டிவிக்கு அது எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இப்போது இப்போ இந்த jananayagan படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுறது என்ன மாதிரியான கதையாக இருக்கும்? அதில் ஒரு ஸ்டில்ல பார்க்கும்போதே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கையில் வந்து கத்தியோடு இருக்கார், அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார். ஓகே, இவர் வந்து எப்படி அரசியலுக்கு வராரா? அதாவது என்னென்னா, அரசியல்வாதிகள் அரசியலுக்கு வர்றதை விட அதிகாரிகள் அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கதையா, அதுலேயும் ஒரு காவல்துறையை சேர்ந்தவர் வந்து காதி அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கதையாங்கிறதான் தெரில. பட் இந்த டைட்டில் சாங்கை பார்க்கும்போதும் அதில் எதுவும் ரெஃபரும் பண்ணல பெருசாக, அந்த மாதிரி இல்லை, நார்மலாக தான் இருக்குது அந்த டைட்டில் சாங்கை. பட் டான்ஸ் எல்லாம் பட்டைய கிளப்புது. ஸோ இப்போ அந்த மாதிரி ஜென்சி கிட்ஸுக்கு ஒரு மாபெரும் எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகக்கூடிய டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. jananayagan, அனிருத்தோட மியூசிக்கு, ஹெச் வினோத் டைரக்ஷனு, thalapathyvijayயோட நடிப்பில். அதே சமயத்தில் ஜனவரியிலேயே பொங்கலுக்கு நாங்கள் வரோம் அப்படிங்கிறாரு. யார்? வேற யார்? நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்கம் sivakarthikeyan தான். sivakarthikeyan வந்து ப்ரீவியஸ் படம் அப்படின்னு பார்க்கும்போது மதராசி ஏஆர் முருகதாஸுடைய டைரக்ஷனில். அதுக்கு முன்னாடி படம் Amaran. Amaran was a huge huge success. Amaran வந்து ஒரு அதாவது ஒரு ஃபினாமினல் சக்ஸஸ் அமரன். ஏன்னா அது ஒரு ஒரிஜினல் ஸ்டோரி. ஸோ இப்போது சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படம் போது ஏஆர் முருகதாஸோட டைரக்ஷனில் மதராசி வந்து, Madharaasi it's a commercial film. But அந்த கமர்ஷியல் ஃபிலிம் எவ்வளோ தூரம் போச்சு அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. ஓரளவுக்கு தான் போச்சு, ரொம்ப பெரிய எதிர்பார்த்த லெவலுக்கு போகல மதராசி. அப்புறம் மதராசி முடிஞ்சோடனே இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது parasakthi. எனக்கு ரொம்ப அந்த parasakthi அப்படின்னு பேரை கேட்டால் ரெண்டு சமீபத்தில் ஞாபகம் வர்றது parasakthi ஹீரோடா சிவாஜி அப்படின்னுவாங்கல்ல, அந்த சிவாஜி படத்தில் வர அந்த டைலாகு. அதுக்கப்புறம் பராசக்தின்னு உடனே அந்த ரெட்ரோ கெட்டப், அந்த ஷர்ட்டு பேண்ட்டு, அந்த முடி நெளி நெளியான முடிகள், அந்த மாதிரிலாம் முடியெல்லாம் வச்சு கையில் இப்படி வச்சு இப்படி நிற்கிற அந்த ஷார்ட் வந்து சிவகார்த்திகேயனோட போஸ்டர் பார்க்குறப்போ இல்லை, எனக்கு வந்து நமது சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த parasakthi படம் ஞாபகம் வந்துருச்சு. ஜீவகாருண்ய சீடர், அகிம்சா மூர்த்தி, உத்தமர் உத்தமர் காந்தி அவரும் இதையேத்தான் சொன்னார். என்ன ஒரு கன்று ஒரு கன்றுக்குட்டியை கொன்றுவிடச் சொல்லி அது படும் வேதனையை தாங்காமல் அப்படின்னு. ஸோ இந்த டயலாக், அந்த கோர்ட்டு வசனம், ஓடினாள் ஓடினாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள், எதற்காக ஓடினாள், அப்படி அந்த டயலாக்லாம் அந்த கேட்குறப்போ அது ரொம்ப கலைஞர் அவருடைய வசனம், அது ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி கதையா இல்லை, இது ஒரு உண்மை சம்பவம். இந்த உண்மை சம்பவம் ஒரு ரெட்ரோ பீரியடில் நடந்தது தான், ஒரு பழைய காலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அந்த உண்மை சம்பவத்தை ஒருத்தர் படமாக்கியிருக்காரு. அதுதான் இந்த parasakthi படத்துடைய கதை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் இப்போ சிவகார்த்திகேயனுடைய ப்ரீவியஸ் படம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து மதராசி நார்மலாக தான் போச்சு. ஆனால் சுதா கோங்கரோட ப்ரீவியஸ் பெரிய படம் அப்படிங்கிறப்போ அது சூரரை போற்று. சூரரை போற்று வாஸ் எக்ஸ்ட்ரானரி. ஒரு அது வந்து தெரியாமல் அது வந்து கோவிட் டைமில் வந்து மாட்டிக்கிச்சு. ஆக்சுவலாக அந்த படம் தேட்டரில் வந்ததுன்னா பல பேரை கண்கலங்க வச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான படம் அது. சூர்யா அவங்களுடைய நடிப்பு வந்து அது அதை வந்து நான் வார்த்தையால் சொல்ல முடியாது, அப்படி இருந்தது. வாழ்ந்திருந்தார். அந்த ஒரு விமானத்தை க வந்து இது பண்ணுறது, அந்த குறைவான இதில் டிக்கெட் விலையில் வந்து விமானத்தில் எல்லாத்தையும் ஏற்றுறது அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஒர்க் ஒன்று பண்ணியிருந்தார். சூப்பராக பண்ணியிருந்தார் சூர்யா சார். ஸோ சூரரை போற்று வந்து மனசில் அப்படியே நிற்கும். அந்த காட்சி அமைப்புகளும் அந்த ஒரு என்ன சொல்கிறது, அவர் கடைசியாக ஜெயிக்கிறது எப்படி ஜெயிக்கிறாருங்கிறது அது ஒரு உண்மை கதை. அது மாதிரி parasakthi யும் ஒரு உண்மை கதைங்கிறாங்க. ஸோ இது எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் கலந்து இந்த படம் இருக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி. ஸோ இந்த இடத்துல சிவகார்த்திகேயன் கோட்டில் சொன்னார், நீங்கள் ஏதோ அவசர வேலையாக போகிறீங்கன்னு நினைக்கிறேன், இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அது மாதிரி இப்போ ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் அவசர வேலையாக இன்னும் போகல. ஜனவரி ஒன்பதாம் தேதி அந்த வேலையை வந்து மறுபடியும் கொண்டு வராரு. ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் சிவகார்த்திகேயன் திருப்பி, அண்ணே நீங்கள் இன்னும் போகலையா, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவரும் வராரு. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் சிவகார்த்திகேயன், ரெண்டு பேரும் அட் அ டைமில் அப்படியே வராங்க. ஒன்பதாம் தேதி இந்த படம், பதினாலாம் தேதி இந்த படம் அப்படின்னு சொல்லி. அந்த ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, எல்லாம் லீவ் தான். நைன்த்தே ரிலீஸ் பண்ணால் அப்படியே ட்ராவலு, ஒரு வார கலெக்ஷன், அப்புறம் வந்து பொங்கல் பொங்கல் ஹாலிடேஸ் அப்படி போகணும். இது பல வருஷமாக ஃபாலோ பண்ணுறாங்க. இதை வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு தமிழ் சினிமாவில் நான் பார்த்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படத்தில் தான். ஜனவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் பன்னெண்டாம் தேதி ஒன்று ரிலீஸ் ஆச்சு. ஆமாம், அது வந்து எனக்கு தெரிஞ்சு I think பாஷான்னு நினைக்கிறேன். பாஷா வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. என்னால் மறக்கவே முடியாது. எல்லாரும் பொங்கல் ஹாலிடேக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பதிமூணு போகி பன்னெண்டாம் தேதி என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் இப்போ ஸ்கூல் படிச்சிருந்தப்போ கிரவுண்டில் எங்கேயோ விளையாண்டுட்டு இருந்தோம், தாம்பரத்தில் ரயில்வே கிரவுண்டில். அவன் விளையாண்டுட்டு இருக்கும்போது, ஏய் பாஷா படம் ரிலீஸ் ஆயிடுச்சுப்பா, என்ன இன்றைக்கி ரிலீஸ் ஆயிடுச்சா? ஏன்னா அப்போல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோலாம் பெருசாக தெரியாது. அந்த மாதிரி இந்த பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அந்த மாதிரி இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா jananayagan ஒன்பதாம் தேதியே ரிலீஸ் ஆகுது. parasakthi நோ வரிஸ், நான் பொங்கல் அன்னைக்கே வரேன் அண்ணே, அண்ணே உங்களுக்காக நான் வெட்டு கொடுக்குறேன், நீங்கள் ஒரு நாலு நாள் ஓட்டு, அடுத்த நாலு நாள் நான் வரேங்கிறாரு சிவகார்த்திகேயன் parasakthi யில். ஸோ அடுத்த படம் ஒரு முக்கியமான படம் அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சூர்யா சார்.
சூர்யா சாருடைய முந்தைய படம் அப்படிங்கும்போது ரெட்ரோ ஓரளவுக்கு நார்மலாக போச்சு, நல்ல படம், கார்த்திக் சுப்பராஜ் டைரக்ஷன். அதே மாதிரி ஆர்ஜே பாலாஜிக்கு பெரிய ஹிட் அப்படின்னா மூக்குத்தி அம்மன் பெரிய ஹிட் ஆச்சு. மூக்குத்தி அம்மனுக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல படம் அப்படின்னா ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் ஒரு படம். இந்த படம் என்ன மாதிரி கதையாக இருக்க போகுது அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்கும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா jananayagan ஓரளவு கதை தான் தெரியுது, parasakthi இதாங்கிறது தெரியுது, கருப்பு என்ன மாதிரி கதை சாருங்கிறது தெரில. ஏன்னா மூடி அப்படியே என்ன சொல்கிறது, க்ளோஸ் பண்ணி அப்படியே பயங்கர சீக்கிரட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த கருப்பு வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு த்ரில்லராக இருக்கும், கொஞ்சம் சாமி எலிமெண்ட்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு ஐடியா அப்படி தான் இருக்குது. பட் கருப்புங்கிற படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கொடுக்குது ஃபார் சூர்யா சார். அந்த டீமே வந்து ஒரு பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, செம ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஆர்ஜே பாலாஜி வந்து தன்னுடைய கெரியரை ஒரு ஆர்ஜேவாக ஆரம்பித்தவர், அதுக்கப்புறம் ஸ்டாண்டப் காமெடி பண்ணி, அதுக்கப்புறம் வந்து ஆர்ஜே ஆகி விஜய் ஆகி, விஜய்லேருந்து ஸ்டாண்டப் காமெடி பண்ணி, ஸ்டாண்டப் காமெடியிலேருந்து டைரக்ஷன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து அவர் அந்த எல்கேஜிங்கிற படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரே நடித்தார். அதுக்கப்புறம் மூக்குத்தி அம்மன், அதுக்கப்புறம் வந்து இப்போ கருப்பு அப்படின்னா அந்த அந்த சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸே வந்து பார்க்குறப்போ இல்லை ரொம்ப ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணிகிட்டு இருக்காப்புல ஆர்ஜே பாலாஜி. ஸோ இப்போது அடுத்தது பார்க்குறப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு அப்படிங்கிற படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்குது. ஸோ விஜயுடைய jananayagan, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் இது நடிப்பில் parasakthi, அதுக்கப்புறம் சூர்யா சாரோடைய நடிப்பில் கருப்பு. அவ்வளோதானா அப்படின்னு கேட்காதீங்க. இன்னொரு முக்கியமான படம் இருக்குது, என் தலைவர் படம், நம்ம தலைவர் படம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் நெல்சனுடைய டைரக்ஷனில் ஒரு சூப்பரான படம். சூப்பர் ஸ்டாரோட கூலி படம் மாஸ் ஹிட் ஆச்சு, நிறைய பேருக்கு தெரியும். அதாவது சர்ச்சைகளை மீறியும் வேற லெவலில் போன படம் அது கூலி. அதே மாதிரி நெல்சனுடைய முந்தைய படம் போது ஜெயிலர், ஜெயிலர் டூ இப்போ பண்ணுறார். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஜெயிலர் டூவில் என்ன மாதிரியான ஸ்டார் காம்பினேஷன், யாரெல்லாம் வரப்போகிறா, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லாரும் ஆவலோட எதிர்பார்க்குறோம். பட் அந்த படத்தோட ரிலீஸ் தேதியை எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் பன்னிரெண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு அதை வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் நடக்கும். அன்றைக்கி டீசர் கூட வெளியிடலாம், வெளியில வெளியிடலாம், போஸ்டர் வெளியிடலாம், ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடலாம், எப்படி வேணாலும் வெளியிடலாம். அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஜெயிலர் டூ கண்டிப்பாக, ஆனால் நமக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, எதிர்பார்க்காத மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன். Because நெல்சனுடைய கடின உழைப்பு, நெல்சனுடைய கடின உழைப்பு, சூப்பர் ஸ்டாருடைய அப்பியரன்ஸ். சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் கதையை கேட்டு ஓகேன்னு சொல்லிட்டா பக்கா பண்ணிடுவார். அதான் அந்த ட்ரெய்லர்லேயே சொன்னாங்க, அந்த டீசர் பண்ணும்போது அந்த ஒரு கையில் கத்தி இன்னொரு கையில் துப்பாக்கியும் வச்சுக்கிட்டு இப்படி நடந்து போகும்போது இப்படி தூக்கி போடணும், இந்த கையில் இந்த கையிலேருந்து இப்படி இப்படி தூக்கி போடணும். இப்படி தூக்கி போடுறப்ப சைடில் கேமரா வருது, கேமரா இந்த பக்கம் கேமரா இப்படி வந்துட்டு இருக்கு. இப்படி தூக்கி போடும்போது கரெக்டாக வந்து அது கேமராவில் விழாமல் இருக்கணும், கேமராவுக்கு முன்னாடி வந்து விழணும்.
அந்த மாதிரி இருக்கணும். எக்ஸாக்டாக அவர் வந்து ஒரு ஒரு டேக்கில் அப்படியே பண்ணியிருக்காரு. அந்த கேமராமேன் ஆச்சரியமாக சொன்னார், எப்படின்னு தெரியல சார், அந்த அத்தனை ஸ்டெப்பில் கரெக்டாக அப்படி தூக்கி போட்டார் சார். நான் அதில் ஒரு சின்ன ஒரு மிஸ்ஸு கூட ஆகலை. அந்த மாதிரி ஒரு கடின உழைப்பு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதாவது கதைன்னு கேட்டு ஓகே பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணணும், எப்படி நடிக்கணும், என்ன மாதிரி அந்த சீன் இருக்கணும், ஒவ்வொரு ஷாட்டும் எப்படி இருக்கணும், எப்படி திரும்பணும், என்ன என்ன மாதிரி டைலாக் டெலிவரி கொடுக்கணும், அத்தனையும் பக்காவாக பண்ணுவார். ஸோ இப்போ நாலு பேர். இதில் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்னென்னா, ஆல் அதாவது எல்லா ஜென்ரேஷன் ஆஃப் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போது விஜய் சார் ஒரு பர்டிகுலர் ஜென்ரேஷன், அப்புறம் விஜய்க்கு அப்புறம் சூர்யா சார் அடுத்த ஒரு கேட்டகரி, அடுத்த கேட்டகரியில் சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இப்படி எல்லாரும் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் படம் பண்ணுங்க ரஜாக்களா, எல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க, நான் பொறுமையாகவே வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஜெயிலர் I think Tamil புத்தாண்டு சமயத்தில் ஒரு ஏப்ரல் மாதத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஜெயிலர் டூ கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வரவேற்பை பெறும் அப்படிங்கிறதும் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதுவும் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வர படம் தான், அனிருத்தோட மியூசிக் தான். ஸோ அனிருத்தோட மியூசிக்கில் jananayagan, ஜெயிலர் டூ ரெண்டு வருது. அண்ட் சிவகார்த்திகேயன் படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ணுறாரு. அண்ட் கருப்பு படத்துக்கு சாய் அபயங்கர் பண்ணுறாரு. எஸ், இதுதான் லேட்டஸ்ட். ஸோ இந்த நாலு படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தருது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். எந்த படம் எந்த இடத்தை பிடிக்கும் அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் பார்ப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்க ThiraiKural. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.